எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே. இப்போ எதுக்கு இந்த லைவ் போட்டோம் அப்படின்னா, ஃபேஸ்புக்கில் வந்து ஃபேஸ்புக்கில் என்னோட திலகம் டிவி வாட்ஸ்அப் குரூப்லலாம் வந்து ஒரு வீடியோ வந்தது. அந்த வீடியோ வந்து திலகம் டிவி ஃபேஸ்புக் குரூப்புக்குள்ளே தான் போய் பார்த்தேன். அதில் என்ன அந்த வீடியோனா, சரக்குன்னு ஒரு படம், நடிகர் மன்சூர்அலிகான் அவர்களோட படம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஐம்பத்தி ரெண்டு செகண்ட் உள்ள வீடியோ பார்த்தேன். சூப்பராக தத்ரூபமாக அந்த சீன் நல்லா இருந்தது.
எனவே இப்ப வந்து எந்த சமூகமே பெற்றால் ரவுடிகள் பட்டியலிருந்து ஒரு பிளான் இருந்து எல்லாரையும் அரெஸ்ட் பண்றோம்.
இப்போ இருக்க அரசியல் சூழ்நிலையை மையப்படுத்தி அப்படியே பேசி வசனம் பேசி நடிச்சிருக்கிறாரு மன்சூர்அலிகான் அவர்கள். கே எஸ் ரவிக்குமார், பழக்கரப்பையா, இவங்க ரெண்டு பேரும் நீதிபதியாக உட்காந்துருக்காங்க.
அவங்க யார் யாரெல்லாம் கேஸ் அவர்களை கைது செய்திருக்கிறோம், அவர்களை விசாரிக்கிறோம், பி பட்டியலையும் விசாரிக்கிறோம்.
அந்த சீனை பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே கரெக்டாக இப்போ இருக்க நிலவரத்தை அப்படியே நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுவீங்க.
அதன்போல் ஒவ்வொரு பட்டியலாக இருந்து அவர்கள் எல்லாம் விசாரித்து நீங்க எல்லாம் ஒழுங்கா இருந்தால் இருக்கட்டும், இருந்தால் உங்களுக்கு நடவடிக்கை எடுக்கப்படும், திருத்தணிக்கை நடவடிக்கை எடுக்கப்படும் என்றெல்லாம் எச்சரித்து ஒவ்வொரு காவல் காவல்துறையும் இன்னைக்கு அதிலே தான் அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
இந்த மாதிரி ஒரு படம் துணிச்சலோட எடுத்திருக்கிறதே பெரிய விஷயம், அது இப்போ இருக்க காலகட்டத்தில். மேலும் அந்த படத்தில் அந்த சீன் என்ன பேசினாரு வச்சாரு அப்படின்றத நான் சொல்கிறத விட படத்தை பார்த்து புரிஞ்சுக்கிட்டா உங்களுக்கு நல்லாயிருக்கும்.
ஆனால் இருந்தாலும் கூட எதுவுமே தெரியாம.
ஃபஸ்ட்டு இதை மாதிரி படங்கள்லாம் எப்படி வெற்றி அடைய வெற்றி கொடுக்காம மக்கள் விட்டாங்கன்னே தெரியல. நல்ல படம், நல்ல விஷயங்கள். படத்தை டைட்டிலில் சரக்கு, அது சம்மந்தப்பட்ட சீன் தான் படம் தான். அது தத்ரூபமாக எல்லாம் பேசியிருக்காங்க. அது இல்லாமல் முழுமையாக மது விலக்கு இருந்தால் எப்படி ஸ்டேட் நடக்கும், நடத்த முடியுமா முடியாதா, ஆட்சி நடத்த முடியுமா முடியாதா அப்படின்றதெல்லாம் பற்றியும் பேசியிருக்காரு. உண்மையுமே படம் நல்லா எடுத்திருக்காரு, நல்லா நடிச்சிருக்காரு. அவருக்கு என் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அந்த படத்தை தயவுசெய்து பாருங்க. மற்றும் இப்போ நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொன்ன மாதிரி நம்ம திலகம் டிவி வந்து
மற்றவங்க இருபது
ஆன்மீகம், அரசியல், சினிமா மற்றும் பல நல்ல வீடியோக்கள் எல்லாமே வரும்.
ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் எல்லாருக்கும் எல்லாருக்கும்
ஸோ இது பார்க்குறவங்க அது வருது, அது அது பார்க்குறவங்க இது வருது அப்படின்னு சொல்லி மாறி மாறி சேனல் விட்டு வெளியில் போனீங்கன்னா ஒரு பயனும் இருக்காது.
அவங்க இந்த கோயில வந்து சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு போயிட்டு வர்றாங்க. ஸோ அவங்க வந்து வெளில வந்ததுக்கப்புறம் இருக்கு.
அதனால் தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்கள் சப்போர்ட் எப்பயுமே தேவை.
அரசு சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு போயிட்டு வர்றவங்கள கரெக்டாக கண்காணிங்க இந்த கேள்வி கேட்கிறப்ப ரகுபதி அவர்கள் அப்படி கிடையாது, சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு போயிட்டு அங்கிருந்து வெளில வரும்போது அவங்க திருந்ததுக்கு அப்புறம் நாங்க வெளியே விடுவோம்.
மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, அதான் ரெகுலராக சொல்கிறது தான், சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணதை விட பெல் பட்டனை தட்டினோடனே ஆள்னு கேட்கும், அந்த ஆள் கொடுத்துருங்க.
அதுதான் அதோட ஒரே ஒரு வார்த்தை.
கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க.
அவங்க வெளியே வந்து
நன்றி, வணக்கம். ஒரு கையில் ஃபோன் வச்சுருக்கேன், இல்லை ரெண்டு கையில் வணக்கம் சொல்ல முடியல.
நல்லவங்க மாத்துறதுக்கு தான் நாங்கள் வெளியே விடுறோம்.
வச்சுட்டு நான் சொல்கிறேன், ரெண்டு கையில் சொல்கிறதா முறை.
வெளியில வந்ததுக்கு அப்புறம் சில பேர் சில பேர்
நன்றி, வணக்கம்.
ஆனா மேக்சிமம் அவங்கெல்லாம் நல்லவங்க, திருந்தி வாழறதுக்கு அப்படின்னு சொன்னா
மீண்டும் ஒரு அடுத்த வீடியோ நம்ம சந்திப்போம்.
அப்படின்னு அழுத்த திருத்தமா ரகுபதி அவர்கள்.